எழில் சுடர் சீரியலை இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எழில் வந்து இங்கே நடக்கிற விஷயம்லாம் என்னால் யூகிக்கவே முடியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னும் உங்களுக்கு புரிய வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, யாரும் வராங்களா போகிறாங்களா எனக்கு ஒன்றும் புரியலையே, முத்துப்பாண்டியும் சுடரும் என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மனோகரி ஒரு பக்கம் வந்து வாசல் வரைக்கும் வந்து நடந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப எழில் தான் ஃபஸ்ட்டு காரில் இறங்கி வந்தோன்னே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. எப்படி நான் வந்தேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பின்னாடியே வந்து முத்துப்பாண்டியும் சுடரும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கனகவல்லி வந்து என்னப்பா ஆச்சு, எதுக்காக வந்து மனோகரியை வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா ஆச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நீயா உள்ள வரியா இல்லை நான் உன்னை இழுத்துட்டு வரணுமாங்கிற மாதிரி எழில் வந்து சவுண்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து மகேஸ்வரன் வந்து வராங்க. மனோகரியோட அப்பா பேர் மகேஸ்வரன். அவர் வந்து உள்ளே வந்து நிற்கிறாரு. என்னப்பா இவர் வந்து நிற்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இவர் போயிட்டாருன்னு தானே சொன்னீங்க, இப்போ எப்படி இவர் வருவார், என்னால் நம்பவே முடியலையே. ஆமாம்மா மிகப்பெரிய மாயாஜாலம்மா, இவர் அது மாதிரி மந்திரத்தை கற்றுக்கிட்டு வந்திருக்காங்கங்கிற மாதிரி சுடர் வந்து அட்டகாசமாக காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னப்பா சுடர் வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கா. ஆமாம்மா இது எல்லாம் உண்மைதான், அதுக்கான பூஜை பண்ணதே வந்து நம்ம மனோகரி தான், அதனால் நீங்கள் தான் வந்து மனோகரி கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்கணுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. என்னப்பா எழிலும் முத்துப்பாண்டி என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆமாம்மா இதுவும் ஒரு வகையான விளையாட்டு தான். இந்த விளையாட்டு இத்தனை நாளாக வந்து மனோகரி நம்ம கூட வந்து விளையாண்டுருக்கா, ஆனால் நமக்கு தான் ஒன்றும் புரியல. ஏன்பா புரியிற மாதிரி பேசுங்கப்பா, என்னப்பா ஆச்சு? மனோகரி நீயே சொல்லுமா, என்னம்மா இது எல்லாத்துக்கும் வந்து யாரு காரணம், இது முன்னாடியே உனக்கு தெரியுமா தெரியாதா, எனக்கு நடக்கிறதெல்லாம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கனகவல்லி பாட்டி. மனோகரி நீயா சொல்லு, ஏன் இத்தனை நாளாக வந்து நடித்த, உங்கள் அப்பா இருக்காங்கங்கிற விஷயம்லாம் உனக்கு தெரியும் தானே, சொல்லு சொல்லுங்கிறாங்க. அப்போனா மனோகரி தலைமையில தான் இது எல்லாமே நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கனகவல்லி கேட்கும்போது, மனோகரி இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா, சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, அவள் வாயை திறக்க மாட்டாமா, அவள் எப்படி வாயை திறப்பா, அவள் கடைசி வரைக்கும் வாயே திறக்க மாட்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம எழில். எழில் சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையே வந்து குத்தம் குறை சொல்லிட்டு இருக்காத, இது எல்லாத்துக்கும் காரணமே நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நானா, என்ன எதுக்கு வந்து பழி போட்டு பேசிக்கிட்டு இருக்க, நான் என்ன பண்ணேன், சின்ன வயசுலேருந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா? ஆமாம், நீ இந்துமதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இவளுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய சீன்லாம் இல்லை, இவ மிகப்பெரிய கேடி அப்படின்னு சொல்லும்போது மனோகரி வந்து நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் தான் இத்தனை நாளாக இந்த வீட்லேயே வந்து இருந்தேன், நான் இது மாதிரிலாம் பொய் சொன்னால் தானே என்ன இந்த வீட்டுக்குள்ளே வந்து விடுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தப்பு பண்ணிவிட்டு எப்படி உன்னால் இப்படியெல்லாம் பேச முடிஞ்சிச்சு அப்படின்னு அந்த இடத்துல சுடர் வந்து கேட்குறாங்க.
என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்கணும் நீ ஆசைப்படுவியா அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கேட்டோன்னே, நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ஒருத்தரை தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க. நான் இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னா இது மாதிரி செஞ்சாதான் உண்டுன்னா நான் என்ன பண்ணுவேன், இது மாதிரி செஞ்சு தானே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் நீ யார் என்ன ஏதுன்னு நான் சொல்லட்டா, சுடர்கிட்ட வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, நீ வந்து அடுத்தவன் புருஷன் மேலே வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படி உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லும்போது என்னத்தை சொல்லுவ, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிருக்கு, இந்த விஷயத்த வந்து சொல்ல போகிற அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விஷயத்த வந்து ஜஸ்ட் லைக் தட்டுன்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. மனோகரி உனக்கு பெரிய தில்லு தான், இத்தனை நாளாக நான் வந்து சொல்லவே இல்லைப்பா, நீ தான் வந்து இந்த விஷயத்த வந்து சொன்ன, உன் வாயால் இந்த உண்மையெல்லாம் வெளியில் கொண்டு வரணும் தான் நான் அமைதியாக இருந்தேன், என்ன சொல்கிறப்பா அப்படின்னு சுடர் வந்து கேட்குறாங்க. அண்ணன் உங்களோட பொண்டாட்டியா வந்து இந்த மனோகரி? ஆமாம்மா என்னோட பொண்டாட்டி தான் இவ. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எழில் வந்து கேட்குறாங்க. ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க மாதிரி என் வீட்டுக்குள்ளே வந்து வந்தாங்க, தங்குனாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மனோகரியை நான் கல்யாணம் பண்ணுற மாதிரி எனக்கு பிடிச்சிருந்ததுனால கல்யாணம் பண்ணேன். இவ என்கிட்டேருந்து பதினாறு கோடி ரூபா பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டா. அதுக்கப்புறமேட்டுக்கு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்கே வந்தோடனே வந்து கன்னத்திலேயே பலார் பலார்னு அடித்து நான் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்தையும் வந்து ஆதாரம் பூர்வமாக நிரூபிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன். நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இவ வந்து எப்படிப்பா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கா, இவ வேறு எதுக்காகவும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற சொத்துக்காக மட்டும்தான் இருந்தா அப்படின்னு சொன்னோன்னா வந்து மனோகரி என்னது இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை ஒரு நிமிஷம் இருங்க, இந்தாங்க எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனால் ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. இத்தனை நாள் அந்த ஃபோட்டோ வச்சு தானடா பேசிக்கிட்டு இருந்தேன், இனிமேட்டு இதை பார்த்து எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடுங்கிற மாதிரி கனகவல்லி வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல அந்த பாட்டி. உடனே வந்து மகேஸ்வரன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கனகவல்லி இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறலாமே, அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கலாங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. டேய் வாய மூடுறா, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், ஒன்னெல்லாம் நம்பி இந்த வீட்டில் வந்து விட்டுருந்தோமே தப்பாச்சே, எங்கள் வீட்லேயும் வந்து சொத்து பணத்தை எடுத்துகிட்டு போகணும் தானே நீ நினச்சிருப்ப, நான்லாம் உன்னெல்லாம் என்னத்தை சொல்கிறேன்னு தெரில, பணத்தை வந்து சம்பாதிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் ஒரு வழியை வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்கீங்க. அம்மா இவங்களை பற்றி உனக்கு தெரியாது, இவங்க எப்பேற்பட்ட ஆளுங்கன்னா சின்னதாக ஒரு கிராம் நகையை கூட விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஏதோ நமக்கு நல்ல நேரம்ப்பா, அதனால சுடரை வந்து நீ கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லும்போது இனிமேட்டு நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி எழில் வந்து கத்தும்போது மனோகரியை பார்த்து கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க கனகவல்லி அம்மா. மரியாதையாக போயிடு, ஏமா இப்படியெல்லாம் சொன்னால் அவங்க போவாங்களா, ஏ சி போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரையும் வந்து வெளில வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
நல்ல வேளை முத்துப்பாண்டி நீங்கள் வந்ததுனால அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சிங்க, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும். அதாம்மா இனிமேட் நடக்கிறதெல்லாம் நன்மையாக தான் முடியும்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு அப்படியே நான் போயிட்டு வரேங்கிறாங்க. என்னப்பா நாலு நாள் தான் இருந்த அதுக்குள்ளே போனால் என்னப்பா அர்த்தம், இங்கே இன்னும் ரெண்டு மூணு நாள் தங்கலாம்ல. அதெல்லாம் இல்லை, ஊரில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கலேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூப்பிடும்போது குட்டீஸு வந்துடுறாங்க. அந்த இடத்துல குட்டீஸ் வந்தோன்னே வந்து என்ன மாமா நீங்கள் இருந்த வரைக்கும் ஜாலியாக இருந்துச்சு, நீங்கள் திடீர்னு ஊருக்கு போகிறீங்கன்னா என்ன அர்த்தம், நீங்களும் இங்கேயே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது ஊரில் வேலை இருக்குமா மாமாக்கு, நாலு நாள் தங்கியிருந்தான்ல அதுவே பெரிய விஷயங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எழில் சுடர் உங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய பொக்கிஷம், அவங்கள கடைசி வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. ஏமா பொங்கலுக்கு வந்து நம்ம ஊருக்கு வரலாமே, திருவிழாலாம் இருக்கும்ல. ஆ ஜாலி ஜாலி, நாங்கள் இப்பயே வந்து உங்கள் கூடயே வந்துடுறோம், பொங்கல் முடிஞ்சோடனே நாங்கள் வீட்டுக்கு வரோங்கிற மாதிரி குட்டீஸ்லாம் வந்து பேசினோன்னே ஊர் சுற்றணுன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவீங்களே, போகலாம். வீட்டில் வந்து பொங்கலை வந்து கொண்டாடினதுக்கப்புறம் முத்துப்பாண்டியோட ஊரில் போயிட்டு திருவிழாவை அங்கே கொண்டாடுவோம் சரிங்களா. அம்மா கண்டிப்பாக நீங்கள் வரணும், நீங்கள் வரதுக்காக வந்து நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சரி நான் போயிட்டு வந்துடுறேன் குட்டீஸ், நான் போயிட்டு வந்துடுறேன், அடுத்த வாட்டி வந்து நான் உங்களை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி பொங்கல் லீவுக்கு நாங்கள் தான் உங்களை பார்க்க வந்துடுவோமே அப்படின்னு சொல்லி குட்டி பாப்பா அஞ்சலி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனோகரியும் அவங்க அப்பாவும் ஏதோ ஒரு வீட்டு மொட்டை மாடியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து முத்துப்பாண்டி வந்து வெளியே கொண்டு வந்துட்டான். இனிமேட் நீ எழில கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பே இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா இந்த விஷயத்தை அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. இவங்கிட்ட பதினாறு கோடி ரூபா பணம் இருந்துச்சு நம்ம முத்துப்பாண்டிக்கிட்ட, அதை எடுத்தோம். ஆனால் எழில்கிட்ட அப்படியெல்லாம் கம்மியாலாம் இல்லைப்பா, பல மடங்கு அதை விட அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சொத்தை நம்ம எடுக்காமல் விடவே கூடாதுன்னு மனோகரி வந்து யோசிக்கிறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து இந்துமதியை பத்திரமா அனுப்பிச்சு வச்சாங்களே அவங்க வராங்க. எப்போ வந்தாலும் எனக்கு பணமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, உனக்கு கொடுக்க வேண்டிய பணம்லாம் கொடுத்தாச்சு மேடம், இப்போ நீங்கள் எனக்கு பணம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எழில்கிட்ட போயிட்டு இந்துமதிக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா? என்னடா என்கிட்ட பேசி பணம் வாங்கலான்னு வந்திருக்கியா, எப்படி வேணான்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நேரடியாக வந்து மனோகரியும் அந்த அவங்களோட அசிஸ்டண்ட்டும் நிற்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.